வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்ல கவனிச்சுப்பார்கள். இந்த நாட்களில் கடவுள் உங்களை ஒரு ஆணாக பிறக்க வைத்திருக்கிறார். தேவாதி தேவன் உங்களை ஒரு பெண்ணாக பிறக்க வைத்திருக்கிறார். நல்லா பாருங்கள், எதற்காக இந்த உலகத்தில் ஒரு ஆணாக பெண்ணாக பிறக்க வைத்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் நீங்கள் நல்லா வாழ்வதற்காக, நீங்கள் சுகமாக இருப்பதற்காக, நீங்கள் வெற்றி அடைவதற்காக. அப்படி என்றால் உங்களுடைய நோக்கங்கள் வெற்றிகள் எல்லாம் நல்ல முறையில் அடைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நீங்கள் ஓடுகிற ஓட்டத்தை குறித்து பார்க்க வேண்டும். எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எந்த காரியத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றால் உங்கள் நோக்கத்திற்காக நீங்கள் ஓடும் பொழுது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இவ்வளோ பிரமிப்பா தேவன் உங்களை பிறக்க வைத்தது எதற்கென்றால் ஒரு வேடிக்கை பொருளாக அல்ல. இல்லை இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க, எதோ இருந்தாங்க, ஏதோ பிரயாசப்பட்டாங்க, லைஃப்பில் ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாமே ஜீரோவாக போயிடுச்சுங்க, ஜீரோ வாட்ஸாக போயிடுச்சுங்க, எதுவுமே லாக்கி இல்லைங்கன்னு சொல்லிட்டு அந்த முடிவு கிடையாது. ஒட்டுமொத்த இந்த உலகமே உங்களை பார்த்து வியந்து தக்கதாக நல்லா கவனிச்சு பாருங்கள். உங்களை எதிராளிகள் உங்களை பார்த்து பரியாசம் பண்ற கூட்டங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருப்பாங்க. இவன் பிறந்தது வேஸ்ட்டு, இவன் பிறந்தது வேஸ்ட்டு, எதுக்கு இவளுக்கு இவ பிறந்தா இவ பிறந்தான்னு சொல்லிட்டு எல்லாரும் பரியாசம் பண்ற கூட்டங்கள் உண்டு. ஆனால் இன்னொரு கூட்டம் இருக்கிறது, ஒட்டுமொத்த இந்த உலகமே உங்களை வியந்து பார்க்கத்தக்கதாக, இந்த ஒட்டுமொத்த உலகமே வியந்து பார்க்கத்தக்கதாக உங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் நீங்கள் எங்கே ஓடுகிறீர்கள், எதற்காக ஓடிக்கொண்டீர்கள்? நோக்கத்திற்காக பயணம் செய்யுங்கள், நோக்கத்திற்காக ஓடுங்கள், நோக்கத்திற்காக நீங்கள் பிரயாசப்படுங்கள். அது முடிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதான வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றியின் மகுடம் உங்களுக்கு சூட்டப்படும் பொழுது ஒட்டுமொத்த அந்த உலக நாடுகளை ஆர்ப்பரிக்கும். என்ன ஆர்ப்பரிக்கும்? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் எனக்காக பிறந்தானே, இப்படிப்பட்ட ஒரு பெண் எனக்காக பிறந்தார்கள்னு சொல்லிட்டு உங்க நிமித்தம் இந்த உலகம் நல்லா இருக்க வேண்டும். உங்க நிமித்தம் யாரும் கண்ணீர் வடிக்கக்கூடாது, உங்க நிமித்தம் யாரும் சோர்வடையக்கூடாது, உங்க நிமித்தம் யாரும் பலவீனப்படக்கூடாது. உங்க நிமித்தம், உங்க வாயின் வார்த்தை நிமித்தம், உங்களுடைய எண்ணங்கள் நிமித்தம், உங்களுடைய செயல்பாடு நிமித்தம் இந்த உலகமே ஆர்ப்பரிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நோக்கத்திற்காக ஓடுங்கள், நோக்கத்திற்காக எழும்புங்கள், நோக்கத்திற்காக பிரயாசப்படுங்கள், நோக்கத்திற்காக கூடி கமிட்டியாக செயல்படுங்கள், நோக்கத்திற்காக விரைந்து போங்கள். நடப்பது என்ன? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.